ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் வீட்டு பூனை என்ன சேட்டை பண்ணுது. ரெண்டு பூனை கிடக்கு பார்த்துக்கோங்க. அதில் ஒரு பூனைக்கு ஒரு பூனை வெளியே போயிடுச்சு, ஒரு பூனை வீட்டுக்குள்ளே இருந்துச்சு. சாப்பிட்ட வேஸ்ட்டுகள்லாம் இருக்கும்ல, அதை கொண்டு வச்சா தட்டில் இருந்து கீழே எடுத்து போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்கள். சாப்பிட்டுட்டு உள்ளே போய் உட்காந்துருக்கு. ரெண்டாவது வச்சேன், அதையும் சாப்பிடாம உள்ளே போய் உட்காந்துட்ருக்கு. அதுகளுக்காக தோணணும் சாப்பிடணும் அப்படின்ட்டு. நம்ம வச்சா சாப்பிட்றது கிடையாது. இப்போ ரெண்டாவது வந்து எடுத்து சாப்பிட்டுட்ருக்கு பாருங்கள். எங்கள் வீட்டில் மருதாணி உருவிட்டு மிச்ச குச்சியை நாங்கள் வந்து நட்டு வச்சோம். அது நல்லா தழுத்து வந்துட்டு இந்த மழையில். இந்தா இவங்க வேறு வெளியே நிற்கிறாங்க. நான் போனால் பின்னாடியே வந்துட்டு.